ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டி விடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கே இந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குதுன்னா அப்போ எஸ்கே கிருஷ்ணா வெளியே வந்தான்னா வேறு லெவலில் மரியாதை கிடைக்கும் போலயே அப்படின்ற மாதிரியான ஒரு தலைப்பு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து கிருஷ்ணாவை தவிர யார் வந்தாலும் சரி, இலங்கையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு உழைப்போ இல்லை அவங்களுக்கான அந்த அங்கீகாரமோ இலங்கை மக்கள்கிட்ட இருந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து டவுட்டு தான். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ லாஸ்லியா, ஜனனி இந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து சாதிச்சா கூட ஐய இவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிற கும்பல் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? அடுத்து வந்து கமெண்ட் செக்ஷன். வழக்கம் போல் தற்கூரி ஆன்டிஸ் அண்ட் அங்கிள்ஸ் உங்களுக்கான தரமான செய்கைகள் விஜித் வியூ சார்பாக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஸ்கே கிருஷ்ணா அவர்களான அந்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மன வருத்தம். நேற்று என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயங்கரமாக வருத்தப்பட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வேதனையாக தான் இருந்தது. ஏன்னா எனக்கும் வந்து ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம வந்து பேசுகிறோம் ப்ளஸ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் அதுக்கடுத்து அவன் வராததுக்கான காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வன்மம் பிடிச்சி அலையிறாங்க. அதாவது தெருநாய்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்கும். இவனுங்க பார்த்தா கடிச்சு குதறி வாங்கி போல மனித எச்சைகள் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இதற்கு முட்டு கொடுக்குறதுக்கு தற்கூரி ஆன்டிக்கும் அங்கிள் அங்கிளும் வந்து இருக்குங்க. அதை பற்றி அப்புறம் பேசுவோம். சரி, இப்போ என்ன மரியாதை கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டி கே கார்த்திக் வெளியே வந்திருந்தார்ல, அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப நான் பார்த்தேன். இந்த மாதிரி வெளியே போகும்போதெல்லாம் அவருக்கான அந்த ஒரு மரியாதை நீங்கள் பார்த்துருக்கேன், அவங்கள நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் என்னை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் எனக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க, எல்லாரும் என்னை வந்து பார்த்தீங்கன்னா வணங்கினாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இவர் வந்து அந்த ரூட்டில் ஃபாலோ பண்ணி வந்த இன்னொரு நபர் தான். இவருக்கே இவ்வளோ மரியாதை அப்படிங்கிறப்ப எஸ்கே கிருஷ்ணாவுக்கு மக்கள் மனதில் எவ்வளோ மரியாதை இருக்கும் ஆஃப்டர் ரிலீஸ் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இன்னொரு பக்கம் மரியாதை அப்படிங்கிறது தன்னால் வரணும். சரியா? நம்ம போய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மரியாதை கொடு அப்படின்ற மாதிரி கெஞ்சக்கூடாது. ஓகேவா? அதுதான் பெரும்பாலானதாக இந்த மக்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஒருத்தன் வளர்றானா பொறாமை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து ஒரு படம் பண்ணுறான்னா பரவாயில்ல, அவன் டேலண்ட்டுக்கு பண்ணுறான், பொறாமை இருக்காது, போட்டி இருக்கும், அவனை எப்படியாச்சும் நம்ம முடிக்கணும் அடுத்து அப்படின்ட்டு. ஆனால் பொறாமை அப்படிங்கிறது அங்கங்கே தான் பார்க்க முடிஞ்சுச்சு. பட் இந்த குறிப்பாக சொல்லணுன்னா அந்த இலங்கையிலேருந்து வந்தக்கூடிய இந்த லாஸ்லியாவாக இருக்கட்டும், ஜனனியாக இருக்கட்டும், கில்மிஷாவாக இருக்கட்டும், ஒரு சரிகமப வின்னர் அவங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்தாலும் அவங்க வந்து சாதிச்சா கூட அவங்கள பற்றி நெகட்டிவ் தான் வந்து பண்ணுறாங்க. அதாவது என்ன உடுப்பு போடுற, நீங்களாம் எதுக்கு வந்து இப்படி காட்டிட்டு அலையிற, நீங்களாம் வந்து எப்படி அவுத்து போட்டு அலையிற அப்படின்ற மாதிரி கேடு கட்டத்தனமாக வந்து கமெண்ட் பண்ணுறானுங்க. எனக்கு அது ஏன் அப்படிங்கிறது புரியல. அதாவது ஒருத்தன் நம்ம ஊர்லேருந்து சாதிக்கிறான் அப்படின்னா அவன் பின்னாடி நம்ம நின்று அவனை சும்மா கிருட்டு கிருட்டுன்னு புஷ் பண்ணி மேலே தூக்கி எறியணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து முன்னாடி போகிறவனே இழுத்துட்டு நீ எதுக்கு முன்னாடி போகிற, என் கூட உட்காந்து மிக்சர் தின்னு, என் கூட உட்காந்து பப்ஸு போண்டா தின்னு, வேறு எதுவும் பண்ணாத, நமக்கு அதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வந்தோமா சாப்பிட்டோமா பேண்டோமா தூங்கினோமா பல் தேய்ச்சோமா அப்படி தான் இருக்கணும் தவிர நீ போய் எதுக்கு போய் அங்கே போய் அவுத்து காட்டுற, இல்லை எதுக்கு அங்கே போய் வந்து இது கிழிக்கிற அது கிழிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் மொதல் வந்து சரி என்கிட்ட ஒரு சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, இலங்கையிலேருந்து நம்ம ஜஃப்னாவில் பொண்ணு எடுக்கணும்பா, சூப்பராக இருக்கும், ரொம்ப மரியாதை இருக்காங்க அப்படின்னு. மரியாதைலாம் இருக்குது, அது ரெண்டாவது விஷயங்க. ஒருத்தவங்க சாதிச்சாங்கன்னா ஏங்க வயிற்று தெரியுது? இப்போ எஸ்கே கிருஷ்ணா ஏதோ பண்ணுறான், அவனுக்கு மக்கள் மனசில் மரியாதை வருது, அவன் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஏன்டா அவ்வளோ வன்மம் பிடிச்சி கத்திட்டு இருக்கீங்க கதறிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. இது எனக்கு கரெக்டாக ஒரு கோடு போட்டு பார்த்தோம்னா அது மேட்சே ஆக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாருமே வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நபராகத்தான் இவங்களாம் இருக்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா மக்களுக்கு செய்கிறாங்க, தகுந்த ஆதாரத்தோடு செய்கிறாங்க. பசங்க கொஞ்சம் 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 ஓவர் திமிரில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெண்கள்கிட்ட அவன் பேசும் பொழுது கொஞ்சம் தடுமாறி பேசுகிறான். அது ரைட், நான் ஒத்துக்கிறேன், அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்ல வரல, நான் அதுக்கு முட்டு கொடுக்கல, நான் நான் சொம்பு தூக்கல உங்களை மாதிரி தப்பு தான் தப்பு அப்படின்ற மாதிரி. தப்புனா தப்பு தான், ரைட்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைட்டு அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர ரைட்டு வந்து தப்புன்னு நான் சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா கிருஷ்ணா வந்து கள்ளன் தான், அவன் திருடி இருக்கான் அப்படின்ற மாதிரி இன்னும் எதுவுமே வரல, அதுக்குள்ளேயே கதை கட்டுறீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ ஏதாவது ஆதாரங்கள் இருக்குது, அதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே. இப்போ ஆதாரங்கள் இருக்குது, அந்த பெண்கள் கிட்ட அவன் வந்து கொஞ்சம் த தவறாக பேசியிருக்கான் அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது சம்மந்தமாக தான் இப்போ கேஸ் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் ஓகே, அது acceptable. But he is not a thief or கண்டிப்பாக திருடனுக்கு நீ திருடன் வக்காலத்து வாங்குறியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பெருசு வந்து அங்கிள் வந்து கமெண்ட் போட்டு, தற்குறி அங்கிள் என்ன அப்படின்னு கமெண்ட் போட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீ வந்து எப்படி கதைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கதை, சரியா? அதுக்கடுத்து நீ வந்து பார்த்தோன்னா கிருஷ்ணாவுக்கு வக்காலத்து வாங்குறியா, அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா, இத்தனை கோடி சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்னமோ இன்கம் டேக்ஸ்லேருந்து ரைடு போன மாதிரி இந்த ஆன்டி அங்கிள் ஆ இன்கம் டேக்ஸ்ல என்னமோ இவர் என்னமோ போய் ஸ்ட்ரைட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த இவர் வந்து போட்டு போட்டு வைக்கிறாரு. இதுவே சோத்துக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கும் நாய், இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கு கமெண்ட் செக்ஷனில் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்துட்டு ஏ யாரா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
இன்னொரு பக்கம் நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் கேட்குறேன். ஒரு துறையில் ஒரு பெண்ணோ இல்லை ஆணோ ஒரு சாதனை நோக்கி போகும்போது இல்லை ஒரு அடையாளம் வச்சு செட் பண்ணும்போது அவனை பார்த்து தயவு செஞ்சு பொறாமப்படாதீங்க. அவன் அந்த பொசிஷனுக்கு சும்மாலாம் வரல. அவன் அதுக்கு எவ்வளோ அவமானங்கள் தாங்கிட்டு இருக்கான், எவ்வளோ வேதனைகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. சும்மா தின்னுட்டு தூங்குறது ஈஸி, அங்கே போய் வேலை பார்த்து பண்ணுறது வாய்க்குள்ளே பேசிடலாம். இங்கே உட்காந்து இப்போ இந்த மாதிரி ஜாலியாக பேசிடலாம். இப்போ கமெண்ட் பண்ணுறாங்க பேசுகிறாங்க தற்கூரிங்க, அந்த மாதிரி ஈஸியாக பேசிடலாம். ஆனால் உள்ளே இறங்கி வேலை செய்கிறாங்க தெரியுமா? கிருஷ்ணா மாதிரி இறங்கி உதவுறது, லாஸ்லியா மாதிரி இறங்கி போய் ஷூட்ஸ் பண்ணுறது, நடிக்கிறது, ஜனனி மாதிரி இந்த பெரிய பெரிய படங்களுக்கு வந்து கமிட் ஆகிறது, கில்மிஷா மாதிரி ஒரு டைட்டில் வின் பண்ணுறது போய் அப்படிங்கிறது வராது எவனாலையும். உட்காந்து பேசலாம், அவன் பாரு இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்கிளை மாதிரி அது நீ ஜாலியாக பேசலாம். ஆனால் இறங்கி போய் சாதிச்சு பாரேன், அந்த அரியும் அருமையும் வலியும் உனக்கு அப்போ தான் தெரியும். அதை விட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த புரணி பேசுறது, ஒருத்தன் ஜெயிச்சானா அக்செப்ட் பண்ணுங்கடா, பொறாமப்படாதீங்கடா தற்குறிகளா அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இன்னொன்று ஒருத்தன் கமெண்ட்டில் போட்டிருந்தா, நீங்கள் வந்து தமிழில் கதை நீ கதைக்கிறது வந்து ஏன்னா நான் கதையாக சொல்லிகிட்டு இருக்கேன் முட்டா பயல, நானே தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன், எல்லாரும் வந்து ரசிச்சுட்டு இருக்காங்க, நீ உட்காந்து தமிழில் பேசு, அந்த ஆன்ட்டி ஒன்று பேசிகிட்டு இருக்கு, தமிழில் பேசு, இங்கிலீஷில் பேசு, இதில் பேசுன்ட்டு. இன்னொருத்தர் ஒரு குரூப் வந்துருது, வடக்கன் வடக்கன். டேய் வடக்கனோ தெற்கனோ எவனா இருந்தாலும் சரி, நான் இந்தியன் இல்லை ஸ்ரீலங்கன், எந்த நாட்டில் இருக்கணும் அந்த நாட்டில் நீ வச்சுக்கோடா, நான் அப்படிப்பட்டவன் தான். எல்லா உரிமைக்கும் நம்ம பேசிதாங்க ஆகணும். இப்போ ஒரு விஷயம் வந்து தவறு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அது அப்படி இருக்காது, அது அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கலந்து யோசித்து பேசணும். அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு அவன் பண்ணது தப்பு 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 தப்புன்னு உட்காந்து அப்போல்லாம் வந்து பேசவே முடியாது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன் இவ்வளோ வன்மம், ஏன் இவ்வளோ பொறாமை? அதாவது மனுஷனை மனுஷனே திங்கிற காலம் வரும் அப்படின்ற மாதிரி கூடிய விரைவில் சொல்லியிருக்காங்க ரிசர்ச்சில். அது எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஞாபகம் வருது, ஆ ரைட்டு, கூடிய சீக்கிரம் தின்றுவாங்க அப்படின்ற மாதிரி. அதனால தான் எஸ்கே கிருஷ்ணா வெளியே வரலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய ஃபீலிங் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.